வணக்கம். சித்தர்களுடைய யோகதண்டம் குறித்த ஒரு சிறப்பான சிந்தனையில் நாம் இருக்கிறோம். சித்தர் தவயோக மனசக்தியின் சார்பாக சித்தர்கள் யோகதண்டம் என்ற இந்த அறிவியல் கருவியை எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதையும், அதன் மூலம் என்னவெல்லாம் நன்மைகள் அடைந்திருக்காங்க, நாம் நம்முடைய சர்வ காரிய சித்திகள் பெறவும் நினைத்ததெல்லாம் நிறைவேறவும் என்னென்னலாம் நன்மைகள் பெறலாம் என்பதற்காகவும், இந்த யோகதண்டத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதற்காகவும் பல்வேறு சிந்தனைகளை தொடர்ந்து சிந்திச்சுட்டு வரோம். இப்போ வந்து மூன்றாவது நாள் பயிற்சியாக, முதல் நாள் பயிற்சி யோகதண்டம் இப்படி வச்சுருந்தோம், ரெண்டாவது நாள் பயிற்சி இப்படி வச்சுருந்தோம். இப்போ மூன்றாவது நாள் பயிற்சி இந்த இடத்துல வைக்கணும். எப்படி வேணால் உட்காந்துக்கலாம். நீங்கள் நான் உட்காந்த மாதிரி உட்காரலாம், இவர் உட்காந்துருக்க மாதிரி உட்காரலாம், நாற்காலியில் உட்காரலாம், கட்டிலில் உட்காரலாம், எங்கே வேணால் உட்காரலாம். உட்காந்துட்டு இந்த கையை இப்படி வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டிங்களா? இப்போ இந்த விரல்னால இந்த இடத்துல இப்படி செய்யணும். இந்த ஆள்காட்டி விரலால் இந்த விரலை இப்படி செஞ்சுட்டு இப்படி வச்சுக்கணும். உங்கள் கையை வசதியாக வச்சுக்கணும். அப்படியெல்லாம் சாயக்கூடாது. சாதாரண நேரம் நிமிர்ந்து உட்காரணும். சாதாரணமாக இப்படி வச்சிங்கன்னா நல்லா வந்துடும். உங்கள் கையை வந்து இப்படி நல்லா கிட்ட அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படி ஊனக்கூடாது. அந்த கை வந்து தொடையில் ஊனக்கூடாது. சாதாரணமாக வச்சுக்கோங்க. அப்படியே ம் இப்படியே வச்சுருக்கும் போது என்ன நினைக்கணும்னா, மனசுக்குள்ளே நாம் நின்றுட்டு இருந்தால் வெறுமனே எண்ணிக்கை ஒன்று ரெண்டு மூணு நாலுன்ற எண்ணிக்கையை எண்ணணும். எதுக்காகனா நம்முடைய உடல் வந்து தொண்ணூத்தாறு தத்துவங்கள் கொண்டது. உள்ளங்கால்லேருந்து உச்சந்தால வரையும் தொண்ணூத்தாறு தத்துவங்களை உறுப்புகளை குறித்ததாக சொல்லுவாங்க. இதுலேருந்து மேலே பன்னிரெண்டு எண்ணிக்கை அளவு வந்து நம்முடைய துரியம் என்ற நிலை இருக்கும். அந்த நிலையை கடந்து போகணும் முதல்ல. அதுக்காக வந்து அந்த பன்னிரெண்டு இந்த தொண்ணூத்தாறையும் கூட்டினா என்ன வரும்? நூற்றி எட்டு வரும். இதனால தான் நூற்றி எட்டு முறை மந்திர ஜபம் பண்ணுறதும் ஜபமாலை உருட்டுறதும் ஒரு நிலைப்பாடுகள் உண்டு. அர்ச்சனை செய்கிறது, கோயிலில் நூற்றி எட்டில் அர்ச்சனை செய்கிறது, இதெல்லாம் எதுக்காகனா கீழேருந்து மேலே, மேலேருந்து அப்படியே வரும்போது நம்முடைய உடல் மனம் உயிர் மூன்றையும் ஒன்றிணைப்பதற்கான ஒரு எளிய வழிமுறை தான் இந்த நூற்றி எட்டு. அதை கடந்தாலும் அப்புறமா நம்ம வெட்ட வெளியை பற்றியெல்லாம் சிந்திக்க முடியும். அதனால் முதல்ல ஆரம்ப கட்டமாக நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம்னா, வெறும் எண்ணிக்கை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு உள்ளங்காலில் நம்ம நினச்சி நின்றுட்டு இருக்க மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம எப்படி வேணால் உட்காந்துக்கோங்க, படுத்துன்னு கூட செய்யலாம். உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணணும், இப்படி கை இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே நூற்றி எட்டு வரையும் எண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த உள்ளங்கால்லேருந்து தொப்புள் வரையும் வந்தால் நாற்பத்தெட்டு, தொப்புள்லேருந்து உச்சந்தலை வந்தால் தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தாறுலேருந்து பன்னெண்டு கூட்டி நூற்றி எட்டு, திரும்ப நூற்றி எட்டுலேருந்து இறங்கு முகம் நூற்றி எட்டு, நூற்றி ஏழு, நூற்றி ஆறு, நூற்றி அஞ்சுன்னு இப்படி வந்தால் இந்த இடம் வந்தால் தொண்ணூற்றி ஆறு, அப்படியே வந்தால் நாற்பத்தெட்டு, அப்படியே வந்தால் ஒன்று, திரும்பவும் கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, அப்படி எவ்வளோ நேரம் பண்ணணும்னா இருபத்தோரு நிமிஷம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி செய்யணும்னா கண்ணை மூடிக்கணும்.
கண்ணு திறக்கவே கூடாது. எப்படி வேணால் உட்காரலாம், வசதியாக உட்காந்துக்கணும். உங்கள் விருப்பம் போல் சௌரியம் போல் உட்காந்துக்கணும். கை வந்து இப்படி தான் வச்சுக்கணும். யோகதண்டம் இப்படி தான் வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு இந்த கையால் இப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நிறுத்தவே கூடாது. கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்களை உணர்வீர்கள். உங்களுக்குள்ளே அடைந்திருக்கிற ஏழு ஆதார சக்கரங்களை திறந்து கொண்டு அதிலிருந்து சக்தி மேலே மேலே வந்து உங்களுக்குள்ளே பரவுறதை நீங்கள் உணர முடியும். ரொம்ப எளிமையாக சிம்பிளானது. இந்த பயிற்சி செஞ்சிங்கன்னா அடுத்த கட்ட பயிற்சிக்கு நம்ம போகலாம். இதை இருபத்தோரு நிமிஷம் செய்யணும். ஆனால் இப்போ நம்ம ஒரு எளிமையாக கொஞ்ச நேரம் செஞ்சு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குது அப்படின்றது. சரியா? ம் ரெடியா? எல்லாம் இப்படி உட்காந்துட்டிங்களா? கையை இப்படி வச்சுக்கணும். இந்த கையை வந்து இப்படி வச்சுட்டு இப்படி சுற்றணும். ம் ம் சரி, செய்யலாமா? நீங்கள் கண்ணை மூடிக்கங்க. ம் இந்த கை நல்லா இப்படி வாட்டமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு பக்கமாக அப்படி திருப்பிக்கோங்க. அப்படி வச்சுக்கோங்க. ஆ சும்மா இன்னும் கொஞ்சம் அப்படி நகர்த்தி கூட வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கோங்க. ம் ஓகே, நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆ ம் அப்படி வச்சுக்கோங்க. இப்போ சாதாரணமாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உங்கள் உள் உள்ளங்காலில் ஒன்றுன்னு நினைக்க, ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்திரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு. இப்போ நீங்கள் உங்களுடைய உடம்பையே நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. உள்ளங்கால்லேருந்து கொப்புள் வரையும் வந்து நினச்சிக்கிட்டே வரீங்க. நாற்பத்தெட்டு எண்ணிக்கை எண்ணிருக்கீங்க. இப்போ அதுக்கு மேலே போகிறோம். நாற்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது அறுபது அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு அறுபத்தேழு அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது எழுபது எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு எழுபத்தேழு எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது எண்பது எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எண்பத்தாறு எண்பத்தேழு எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது தொண்ணூறு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு. எங்கே வந்திருக்கோம்? இது வரையும் வந்திருக்கோம். நம்ம உள்ளங்கால்லேருந்து தொப்பு நாற்பத்தெட்டு இப்போ அப்படியே நினச்சிட்டு இது வரையும் வந்திருக்கோம் தொண்ணூத்தாறு. இப்போ இதுக்கு மேலே பன்னெண்டு சேர்க்குறோம். தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்போது நூறு நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு நூற்றி மூணு நூற்றி நாலு நூற்றி அஞ்சு நூற்றி ஆறு நூற்றி ஏழு நூற்றி எட்டு. இப்போ இங்கே வந்து நூற்றி எட்டு வரைக்கும் வந்திருக்கிறோம். இப்போ கவுண்ட் டவுன் அப்படியே நூற்றி எட்டு நூற்றி ஏழு நூற்றி ஆறு நூற்றி அஞ்சு நூற்றி நாலு நூற்றி மூணு நூற்றி ரெண்டு நூற்றி ஒன்று நூறு, நூ தொண்ணூத்தொம்பது, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஆறு. இப்போ இதெல்லாம் எண்ணும்போது கை இப்படியே வந்துடும். அப்படி தான் இப்போ செஞ்சுக்கிட்டேன்னு இருக்கணும். தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூறு, எண்பத்தொம்போது, ஏழு, எண்பத்தெட்டு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தாறு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி நாலு, எண்பத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று, எண்பது, எழுபத்தொம்போது, எழுபத்தெட்டு, எழுபத்தி ஏழு, எழுபத்தாறு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி நாலு, எழுபத்தி மூணு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தொன்று, எழுபது, எழு அறுபத்தொம்போது, அறுபத்தெட்டு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஆறு, அறுபத்தஞ்சு, அறுபத்தி நாலு, அறுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தொன்று, அறுபது, ஐம்பத் ஒன்பது, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பது, நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி எட்டு இது வரையும் வந்திருக்கும். மேலேருந்து கீழே வந்து இப்போ இது வரையும் வந்திருக்கும். இப்போ கீழே இன்னும் இறங்குறோம். நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தொன்று, நாற்பது, முப்பத்தொம்போது, முப்பத்தெட்டு, முப்பத்தேழு, முப்பத்தாறு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தொன்று, முப்பது, இருபத்தொம்போது, இருபத்தெட்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி அஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்று, இருபது, பத்தொம்போது, பதினெட்டு, பதினேழு, பதினாறு, பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பன்னிரெண்டு, பதினொன்று, பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. நம்ம மேலேருந்து கீழே உள்ளங்கால் வரையும் எண்ணிக்கை இருக்கும். இப்போ கீழேருந்து மேலே. இதெல்லாம் எதுக்காகனா சண்முக கவசம், அப்புறம் கந்த சஷ்டி கவசம்ல நம்முடைய உடல் உறுப்புகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்து அந்தந்த உறுப்புகளை காக்க காக்க கனகவேல் காக்கன்னு சொல்லி முருகரும் வேலும் நம்முடைய உடல் உறுப்புகளை ஒவ்வொரு உறுப்பையும் சொல்லி சொல்லி காக்க சொல்லி ஒரு கவசம் பாடியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த கவசத்தின் அடிப்படையில் நாம் வெறுமனே எண்ணிக்கையால் அப்படியே உடல் முழுக்க நம்ம சிந்தனை செய்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா நம்முடைய எண்ண அலைகள் ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கும் போய் போய் கீழேருந்து மேலே, மேலேருந்து மேலே, கீழே, கீழேருந்து மேலே, மேலேருந்து மேலே கொண்டு வரும்போதும் இந்த யோகதண்டம் இந்த நிலையில் இருக்கிறதுனாலையும் இந்த விரல்களை இப்படி செய்யறதுனாலையும் மகாவிஷ்ணுவினுடைய சங்கு சக்கரம் என்னவெல்லாம் செய்யுமோ அதுபோல் இங்கே இருக்கக்கூடிய வர்ம புள்ளியில் சில தூண்டுதல்கள் ஏற்பட்டு இந்த ஆள்காட்டி விரலால் எப்படி இந்த இடத்துல ஒரு மாதிரி தூண்டுதல் செஞ்சால் ஒரு குருகுருன்னு உணர்வு ஏற்படுதோ, அது மாதிரி இந்த உள்ளங்கையில் நம்ம ஆட்காட்டி விரலால் செய்யக்கூடிய தூண்டுதல்னால என்ன ஆகும், உடல் முழுக்க எங்கெங்கெல்லாம் அடைப்புகள் இருக்கோ, அடைப்புகள் என்பது சக்தியில் ஏற்படக்கூடிய அடைப்புகள், இரத்த நாளங்கள்லையும் உடலுக்குள்ள பல்வேறு குறைபாடுகள்லையும் இருக்கக்கூடிய சக்தி அடைப்புகள், அந்த அடைப்புகளெல்லாம் நீக்கி உடம்புல புத்துயிர் கொடுக்கும், மிக அற்புதமான சக்தியை கொடுக்கும். இதனால் இந்த பயிற்சி செய்யும்போது தொடர்ந்து செய்ய செய்ய வந்து என்ன கிடைக்கும், மிக அற்புதமான புத்துணர்ச்சி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மிக மெதுவாக அப்படியே சுழற்றிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அற்புதமான ஆனந்தமான தியான அனுபவம் கிடைக்கும். பார்க்கறதுக்கு ஏதாவது சின்ன குழந்தைங்க ஒன்று ரெண்டு எண்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் இருக்கிறது தான் மிக அற்புதமான சூட்சுமமான ரகசிய முறைகள், ரொம்ப எளிமையாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பயிற்சியாக குழந்தைங்கள்லாம் செய்கிற மாதிரி இருக்குன்னு பார்த்தா உண்மைதான், இது குழந்தைங்க செய்கிற விளையாட்டு தான். ஆனால் இது சித்தர்கள் செய்த விளையாட்டு, இது சித்தர்கள் ரகசியமாக வச்சிருந்த விளையாட்டு. சில விஷயங்கள் ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்றனால அது வந்து உண்மை இல்லாமல் போயிடக்கூடாது, இதில் சக்தி இல்லாமல் போகக்கூடாது. அது மாதிரி தான் இந்த பயிற்சி ரொம்ப எளிமையாக இருக்கும். இதை வந்து கண்கட்டி வித்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சுலபமாக எளிமையாக குழந்தைகள் செய்யலாம், பெண்கள் செய்யலாம், எல்லா மொழிக்காரர்களும் மதத்தினரும் இதை செய்ய முடியும். எந்த இடத்துலையும் செய்யலாம். எனக்கு நேரமே இல்லை, இடமே இல்லைன்னு எல்லாம் சொல்ல முடியாது. எப்படி வேணாலும் செய்யலாம். அவங்க பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். செய்ய செய்ய வந்து என்ன இருக்கும், ரொம்ப அற்புதமான சக்தி கிடைக்கும். அதனால் இப்போ மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது செய்ய செய்ய உங்களுக்கு எவ்வளோ அற்புதம் கிடைக்குது அப்படின்றத நீங்கள் உணர்ந்திருக்க முடியும். இதை செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்படுதுன்னா நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். சித்தர் தவயோக மனோசக்தி நிலையம், வடபழனி, சென்னை, தமிழ்நாடு, இந்தியா. கைபேசி எண் ஒன்பது மூணு எட்டு ரெண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. மீண்டும் சொல்கிறேன், கைபேசி எண் ஒன்பது மூன்று எட்டு ரெண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. ஃபேஸ்புக் பொன் பார்த்தசாரதி. சரி, மெதுவாக அதை நிறுத்தி பாருங்கள். சரி, போதும். உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது?
உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தால்? சிலரால் அது வந்து வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு ஆனந்த அனுபவமாக இருக்கும். அந்த ஆழ்ந்த நிலைக்கு போயிடுவாங்க. அப்போ எப்பவுமே எங்கே இருந்தாலும் இந்த யோகதண்டம் இல்லைன்னா கூட அவங்களால அதை பயன்படுத்திக்காம என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஆழ்ந்த நிலை, எந்த விதமான மந்திரம், பூஜை, வழிபாடு எதுவுமே இல்லாமல் எங்கே வேணாலும் நீங்கள் இந்த சித்தருடைய உயர்நிலை அனுபவத்தை அனுபவிக்க முடியும். அதுதான் இதனுடைய எளிமையான வழிமுறை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தொடர்ந்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.